வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் ஒரு சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி துணை அமைப்பாளர் திரு அமுதரசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நான் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு எதிர்மறையான விமர்சனத்தோடு கொண்டு போகலான்னு பார்க்குறேன். பாசிட்டிவாக இல்லாமல் உங்கள் பொதுவான கேள்விகள், சமூகத்தில் எழக்கூடிய கேள்விகள், சங்கிகள் கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிற மாதிரியான இடத்துல வந்து உங்களுக்கு கேட்கலான்ட்டு. நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்தியை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, மாணவரணி சார்பாக நேற்றைக்கெல்லாம் போராட்டம் பண்ணீங்க. ஆனால் வந்து ஒரு ஹிந்தி பெயர்களை தபால் நிலையத்திலிருந்து அழிப்பது அல்லது ஒரு ரயில் நிலையத்தில் அழிக்கிறது அப்படிங்கிறது வந்து வெளியூர் பயணிகள் அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது அந்த ஊரை பற்றி, அந்த ஊரில் இறங்க வேண்டிய பயணி வந்து அந்த ஊரை வந்து எப்படி படித்து தெரிஞ்சு இறங்கிக்குவாங்க. ஏன்னா வந்து இந்தியாவில் நாற்பது விழுக்காடு பேர் வந்து ஹிந்தி பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது அவர்கள் வந்து இறங்கி அந்த அந்த ஊரில் இறங்கணும் அப்படின்னா அந்த ஊரின் பேரை வந்து எப்படி படித்து இறங்குவாங்க
ஆமா. ஏன்னா வ- வட மாநிலங்கள்ல இருக்கிறவங்க ஏற்கனவே மும்மொழி கொள்கையில கற்றுத் தேர்ந்தவர்கள் தானே பாஜக சொல்லுது. அதனால மூன்று மொழி படிச்சவர்களாக தான் இருப்பாங்க. ரெண்டு மொழி தான் இருக்குதே. ஒன்று தமிழ் இருக்கு, இன்னொன்று ஆங்கிலம் இருக்குது. அதனால அதுல ரெண்டுல ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்சதா இருக்கும். அது பார்த்து இற- இறங்கிக்குவாங்க. நமக்கு தான் இருமொழி கொள்கை, அதனால நம்ம ரெண்டு மொழி வச்சுக்கிறோம். அவங்க ஏற்கனவே பாஜகல இருந்து பேசுறவங்கள என்ன சொல்றாங்க, அங்கெல்லாம் பாருங்க, உத்தரப்பிரதேசம் வந்து பாருங்க மூணு மொழி கொள்கை, பீகார் வந்து பாருங்க மூணு மொழி கொள்கை, குஜராத் வந்து பாருங்க மூன்று மொழி கொள்கை, மூன்று மொழியும் தாண்டி பல மொழிகள் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க அங்கெல்லாம். தமிழ்நாடு மட்டும்தான் குறுகிய எண்ணத்தோட இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவங்களுக்கு எல்லா மொழியும் தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம ரெண்டு மொழி மட்டும் வச்சிருக்கோம். இல்லாட்டினா மொத்தமாக அழிச்சிருவோம். அதனால அங்கே ரெண்டு லாங்குவேஜ் இருக்கும் பொழுது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஒன்று தமிழே தெரிஞ்ச வட மா வட மாநிலத்தவர்களாக இருப்பாங்க, அல்லது ஆங்கிலம் மிக சிறப்பாக தெரிஞ்ச வட மாநிலத்தவர்களாக இருப்பாங்க. உடனே நீங்கள் மோடியை கேட்கக்கூடாது, அங்கே போயிட்டு அமெரிக்காவில் அசிங்கப்பட்டு நிற்கிறாருன்னு அவருக்கு தெரியல. மற்றபடி வட மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்களுக்கு மூன்று மொழி படித்தவர்கள் இந்த இரண்டு மொழியில ஒன்று தெரிந்தவர்களாக தான் இருப்பாங்க.
அப்படின்னு நம்புறீங்க நீங்கள்?
அப்படித்தான் அதைத்தான் சொல்றாங்க. பாஜக சொல்லுது, அதுதானே சொல்லுது.
ம்
குஜராத்தில் மூணு மொழி கொள்கை இருக்குங்குது, உத்தரப்பிரதேசத்துல மூணு மொழி கொள்கை இருக்குங்குது, பீகார்ல மூணு மொழி கொள்கை இருக்கு அப்படிங்குது. இப்போ மூணு மொழியில அங்கே தமிழ்லாம் கற்றுத்தரோம் அப்படிங்கிறாங்க. தமிழ் கூட தெரிய வேண்டாம், ஆங்கிலம் கற்று தருவாங்கல்ல, ஆங்கிலம் இருக்குதுல்ல, நம்ம ஆங்கிலத்தை அழிக்கலையே, ஹிந்தியை தானே அழிச்சிருக்கிறோம். அதனால இதில் ஒன்று தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இப்போ இவங்க நம்ம வாலண்டியர் ரிட்டையர்டான தமிழிசை அக்கா கூட அதை பற்றி தான் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பேசாமல் இந்தியெல்லாம் அழிச்சு விட்டுறீங்களே, இங்கே வர்றவன் எப்படி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு என்ன அதில் ஒரு கேள்வின்னா, இவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய கன்சர்னாகவே இருக்கிறாங்க. நீ போய் எப்படி பானிபூரி கேட்க போற, நீ எப்படி இட்லி வடை கேட்க போற, நீ எப்படி இன்னொரு பொட்டலம் சாம்பார் எக்ஸ்ட்ரா கொடுன்னு கேட்க போற, நீ எப்படி அவன் வந்தா இங்கே எப்படி படிக்கிற, ஏய் நீ இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழிசை அக்கா, நீ அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க. பாஜக, தமிழ்நாட்டு பாஜக கண்ணீர் வடிக்குது யாருன்னா, ஹிந்திக்காரன் தமிழ்நாட்டுக்கு வந்தா எப்படி ஹிந்தி தெரிஞ்சுக்குவான்? ஹிந்திக்காரன் தமிழ்நாட்டு வந்தா தமிழ் தானே தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, நீங்கள் ரயில்வேல இருக்கக்கூடிய இந்தியை அழிக்கிறீங்க, ஆனால் வந்து கோயம்புத்தூர் போன்ற திருப்பூர் போன்ற பகுதிகளில் ஓடக்கூடிய பேருந்துகளில் வந்து தனியார் பேருந்துகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் வந்து அந்த எழுத்துக்கள் எழுதி இருக்குது, அந்த எங்கே அந்த ஊருக்கு போகுதோ அந்த மாதிரி அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி அனுமதிக்கிறீங்க?
இல்ல, தனியார் பேருந்து முதல்ல அது எந்த அளவிற்கு உண்மையான செய்தி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படியே தனியார் பேருந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி பேருந்துகளில் ஹிந்தியெல்லாம் போட்டுட்டு எங்கேயும் போகிறதா பார்த்ததே இல்லை. ஒன்று தமிழ் இருக்கும், இல்லாட்டினா ஆங்கிலம் இருக்கும். இந்த தரவுகள் இது சங்கிகள் சொல்கிறாங்கன்னா அது முதல்ல பொய் செய்தி தான். இப்படி பெரியார் வந்து பாப்பா எழுதுனா அதெல்லாம் வந்து நம்ம நம்ப வேணாம்னு சொன்னாரோ, அதனால் நீங்கள் பாஜக சொல்லுது அப்படின்னு சொன்னாலே அது பொய் செய்தின்னு நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். சமீபத்தில் ஒரு மூன்று குழந்தைகளை வச்சு எங்களுக்கு மூன்று மொழி கொள்கை வேணும் அப்படின்னு சொல்லி பாஜக பெரிய அளவில் அது சமூக வலைதளங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பெற்றோர்கள் வந்து கண்டிக்கிறாங்க, யாரை கேட்டுறா என் பிள்ளைங்களை கூப்பிட்டு வாதியார் மிரட்டி இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாஜக ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர் அந்த பசங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்லி பேச வச்சு வீடியோ எடுத்து போட்டாங்க. ஸோ இதுதான் பாஜகவினுடைய உண்மைத்தன்மையினுடைய யோகியம் எது அப்படின்னு சொன்னால் இவ்வளோதான் அவங்களுடைய வேலை. அதனால் வந்து பாஜக காரனால கெட்டிக்காரன் புழுகை எட்டு நாளைக்கு, பாஜக எட்டு செகண்ட் கூட நிற்காது, உடனே வந்து தெரிஞ்சு போயிடும். அதனால் அந்த தரவுகளே முதல்ல உண்மையா அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் எந்த பேருந்துகளிலும் ஹிந்தி ஓடலை. ஒருவேளை ஓடுனாலும் தனியார் பேருந்துகள் வச்சுருந்தாங்கன்னா தனியார் பேருந்துகளை நம்ம ஒன்றும் பண்ணுறது கிடையாது. அரசு இந்த வேலையை செய்யக்கூடாது, மொழி திணிப்புங்கிறத அரசு செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனுடைய எதிர்ப்பு தான் இந்த.
இல்லை, இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது விஷயத்தை தமிழ்நாடு மட்டும் ஏன் தனித்து எதிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஒரு திராவிட சகோதரர்களாக உங்கள் சொல்லக்கூடிய தமிழிலிருந்து கிடைத்த ஒரு மொழியான கே மலையாளம் பேசக்கூடிய கேரள சகோதரர்கள் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க மும்மொழி கொள்கையை. ஆந்திரா ஏ ஏற்றுக்கொண்டு விட்டது, கர்நாடகா ஏற்றுக்கொண்டு விட்டது. அப்போ நீங்கள் திராவிடம் பேசக்கூடிய நீங்கள் இந்த திராவிட மொழி குடும்பத்தைச் சேர்ந்த தமிழ் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து இந்த இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது வந்து என்ன காரணம்?
இல்லை, இது வந்து வெறும் மொழி திணிப்பு மட்டும் கிடையாது.
ஒரு முரட்டு மனப்பான்மையை வந்து மறுக்கிறது. நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு எதை செய்தாலும் அதை மறுக்கிறதுங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு தானே வருது.
இது இது வந்து முதல்ல ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லணும். ஒன்று, தமிழ்நாடு மட்டும் எதிர்க்குதா அப்படிங்கிற கேள்விக்கும், ரெண்டாவது மற்ற மாநிலங்கள்லாம் ஏற்றுக்குச்சு அப்படிங்கிறதுக்கும் பதில் சொல்லணும். முதல்ல தமிழ்நாடு ஒன்றிய அரசு எது செஞ்சாலும் எதுக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் கிடையாது. இது இன்னைக்கு நேற்று தொடங்கினது கிடையாது. பாஜக ஆர்எஸ் பாஜக தோன்றதுக்கு முன்னாடியே ஆர்எஸ்எஸ் ஜனசங்கம் அவங்களுடைய கொள்கை தலைவர்களே என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது இன்னும் குறிப்பாக பஞ்ச் ஆஃப் தாட்ஸில் கோவல்கர் அவர்களுடைய கொள்கை தலைவர் அவர் என்ன சொல்றாரு, இந்தியாவினுடைய ஒற்றை மொழியாக சமஸ்கிருதம் தான் இருக்கணும். அந்த மனநிலைக்கு மக்கள் வர வரைக்கும் அது வரைக்கும் வெள்ளோட்டமாக நீங்கள் வந்து ஹிந்தியை வந்து முன்னாடி விடணும், மக்கள் ஹிந்தி படிச்சுட்டு இருக்கட்டும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஹிந்தி அப்படிங்கிறது சன்ஸ்கிரைஸ்டு ஹிந்தி தான், சமஸ்கிருதம் அதிகமாக கலக்கப்பட்ட மொழி தான் ஹிந்தி. இப்போ ஆமாம், அந்த ஸ்கிரிப்ட்.
தேவநகரி லிபி
ஸோ இப்போ அது அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது தெரிஞ்சிடுச்சுனாலே உங்களுக்கு இன்னும் சமஸ்கிருதம் இன்னும் அதிகப்படியாக மக்கள் அதுக்கு இதுக்கு ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால அதை அது வந்து அவர்களுடைய கொள்கை. அது அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ராஜகோபாலாச்சாரியும் சொல்லியிருக்கிறாரு, சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கிற வரைக்கும் ஹிந்தியை அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அதையும் தாண்டி இது வந்து ஒரு மொழியை கற்றுத்தரது வந்து அரசனுடைய வேலை கிடையாது. அதன் மூலமாக மொழி வருது அப்படின்னால மொழியோட நிற்க போகிறது கிடையாது. அதில் நீங்கள் என்ன சொல்லி தரீங்க? கேவியில் வந்து ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் ஹிந்தி கம்பல்சரி. எந்த கேவிலையும் தமிழ் வாத்தியார்கள் கிடையாது. அந்த ஹிந்தியில் ப பத்தாவது வரைக்கும் பசங்க போகிறாங்க. என்ன நீங்கள் சொல்லி தரீங்க? ராமாயணம் மகாபாரதம் தனித்தனியாக சொல்லி கொடுத்துருக்குறீங்க. கேட்குற கேள்வி என்ன கேள்வி? ஒரு பிரமிடு போடுறீங்க, போட்டுட்டு இது யார் பிராமணர்கள், யார் சத்திரியர்கள், யார் சூத்திரர்கள், யார் வைசியர்கள்னு கேள்வி கேட்குறீங்க. அப்துல் கலாம் என்ன சமுதாயத்தை சேர்ந்த, இதுதான் நீ சமஸ்கிருதத்தில் ஹிந்தியில் சொல்லி கொடுக்குற. அப்போ இதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு லாங்குவேஜ். அப்போ அது இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம். அதன் நீங்கள் ஹிந்தி திவாஸ் கொண்டாடுனீங்க. ஹிந்தி திவாஸில் என்ன கொண்டாடுனீங்க? ராமாயண மகாபாரதம். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் சரஸ்வதி நாகரிகம் ஓடுனுச்சு, அங்கே தான் வந்து இந்தியாவே தோன்றுனுச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. இன்னும் சாமியார்கள் எப்படி எப்படிலாம் பிறந்தாங்க, குடுவையில் பிறந்தான், க நரிக்கு பிறந்தான், மானுக்கு பிறந்தான், இதெல்லாம் வந்து அதில் சொல்லி கொடுத்துருக்குறீங்க. இப்போ இதை சொல்லி கொடுக்கறது அறிவியலை சொல்லி கொடுக்க. இன்னைக்கு ஏஐ பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு எதை பண்ணுதுன்னா ஏஐ டெக்னாலஜி பள்ளி மாணவர்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கடுத்து இவர்களை விஞ்ஞானிகள் ஆக்கிறதுக்கு என்ன சொல்லி தரணும், அதே போல் அவர்களை வந்து சயின்டிஸ்ட் ஆக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரோ த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து வெளிநாடுகளுக்கு கூட்டு போகிறாங்க. வெளிநாடுகளுக்கு கூட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய நூலகங்கள், அங்கே இருக்கக்கூடிய அறிவியல் அரங்கங்கள், அங்கே இருக்கக்கூடிய டெக்னாலஜி இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. யாரு? தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். இந்த நான்கு ஆண்டுகளாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாடுகளுக்கு மாணவர்களை தேர்ந்தெடுத்து கூட்டு போய் அறிவியல் மனப்பான்மையை வளர்த்துக்கோங்கன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ண வைக்கிறாரு. நீ எங்களை என்ன பண்ண வைக்கிற? ஹிந்தி மூலமா எங்களை இஸ்ரோவுக்கு அனுப்ப போறியா? எங்களை நாசாவுக்கு அனுப்புறியா? ஏன்னா பானிபூரி ரெண்டு எக்ஸ்ட்ரா வேணுங்கிறதுக்காக ஹிந்தி படிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே நீ உள்ளார அயோக்கியத்தனமாக வந்து ராமாயணம் மகா மத கருத்துக்களை உள்ளார திணிக்கக்கூடிய வேலையை நீ செஞ்சிட்டு இருக்க. அதன் மூலமாக என்ன ஆகும்? அதன் மூலமாக உன்னுடைய பண்பாடு கலாச்சாரம் மாறும். இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து ச சென்சஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா தமிழ் தெரிந்தவர்களுடைய எண்ணிக்கையை விட ஹிந்தி தெரிந்தவர்கள், ஹிந்தி பிரதான மொழி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகணும். அதுதான் இவர்களுடைய முதன்மையான நோக்கம். இப்போ வாஜ்பாய் என்ன பண்ணாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்துக்குள்ளார அமெரிக்காவில் சென்டினென்ட்டுங்கிற ஒரு தீவுக்கு போகிறார். அங்கே போகிற அப்போ இங்கே இந்தியாவில் அது அவரும் இதே புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராரு. இங்கே இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு முதல் அடி அடித்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணி பார்லிமெண்ட் வரைக்கும் பிரச்சனையை கிளப்பி அதை வந்து பேக் அடிக்க வச்சாங்க. அவர் அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்காரன்ட்ட சொல்கிறார் அமெரிக்காவில், இன்னைக்கு நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கை தோற்று போச்சு, இது இன்னைக்கு தோத்தாலும் நம்முடைய கொள்கையை நிலைநாட்டுவதற்கு இந்த புதிய நம்ம என்னைக்கு மெஜாரிட்டியாக வரமோ அன்னைக்கு இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு தொண்ணூற்றி ஒம்போதில் சென்டினல் தீவில் வாஜ்பாய் சொல்கிறாரு. அப்போ நீ அந்த அளவிற்கு உன் மனசில் வேரூன்றி இருக்குது புதிய, நீ கல்வியை முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லி புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர, மும்மொழியை கொண்டு வர அப்படின்னு சொல்லலை.
இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை கல்வி நவீனப்படுத்துவது அப்படிம்ப அப்படிங்கிறதானே அவசியம். அப்போ அதை ஒரு அரசு இப்போ எண்பத்தி ஆறில் எண்பத்தி அஞ்சில் வந்து இதே புதிய கல்விக் கொள்கையை ரா ராஜீவ்காந்தி அரசு கொண்டு வந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வருது. அதுக்கு இடையில வந்து அப்பப்போ சிலபஸ் ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை மாநில பா பாடத்திட்டமாக மாற்றிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ ஒரு ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கான ஒரு பாடத்திட்டத்தை இப்போ ஒரு ஒரு அரசு பண்ணுது அப்படிங்கும்போது அதில் வந்து நீங்கள் ஏன் விமர்சனங்களாக வைக்கிறீங்க? அதில் வேறு நல்ல விஷயங்களே கிடையாதா?
நீங்கள் கல்விக் கொள்கையை இந்த மாடிஃபிகேஷன் பண்ணுறது கல்வியினுடைய தரத்தை உயர்த்த போகிறீங்க, அதை தானே இவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்புறம் இவங்க வந்து ஒரு இலக்கு வந்து செட் பண்ணுறாங்க, ஒரு டார்கெட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்த நாடு இந்த கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணால் இந்த இடத்த போய் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்தியா இந்த புதிய கல்விக் கொள்கையை ஃபாலோ பண்ணால் என்னென்ன டார்கெட் போய் அச்சீவ் பண்ணணும்னு சொல்கிறியோ அதை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுலேயே அடைஞ்சிட்டோம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே அடைஞ்சிட்டோம், ரெண்டாயிரத்தி பத்துலேயே நீ சொன்ன முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாங்கள் அடைஞ்சிட்டோம். நாங்கள் என்ன சொல்கிறோம், படிக்காத மக்கு தற்குறியாக இருக்கக்கூடியவன் படித்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறவனை பார்த்து தான் ஃபாலோ பண்ணணும். மேற மாடு நக்கர மாடுக்கு எடுத்த கதையா? நீ ஃபெயிலாக போனவன் போய் இப்போ ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவன் போயிட்டு ஃபெயிலாக போனவனை போய் பார்த்து படித்து நானும் ஒன்றை மாதிரியே படித்து எழுதுறேன்னு சொல்கிறான்னு வைங்க. அப்போ அவன் என்ன ஆவான்? அவனும் ஃபெயிலாக தான் போவான். நீ இன்னும் படிக்கல, உன் வாத்தியாருக்கே ஒன்று ஒன்று ரெண்டுன்னு சொல்ல தெரியல, ஏ ஏ ஏபிபிஎல்இ ஆப்பிள்னு உனக்கு சொல்ல தெரியல, ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு போட தெரியல, நீ திணிக்கக்கூடிய இந்திய எழுதக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேரும் ஃபெயில் ஆகிறான். நீ எதை ஃபாலோ பண்ணணும்? நீ தமிழ்நாட்டை ஃபாலோ பண்ணு. தமிழ்நாடு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்முலா. தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை தனித்துவமான கல்விக் கொள்கை. தமிழ்நாட்டில் இந்த இருமொழி கல்விக் கொள்கையில படித்தவர்கள் இன்னைக்கு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளில் ஒயிட் ஸ்காலர் ஜாப்ல இருக்கிறாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் இருக்கக்கூடிய ஜாப்ல இருக்கிறாங்க.
அதை நீங்கள் வெளிநாடுகளை பற்றி பேசுகிறீங்க, வெளிநாட்டுக்கு போகிறவர்களை பற்றி பேசுகிறீங்க. நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உள்நாட்டு தொழிலாளர்கள் இல்லை உள்நாட்டு தொழிலதிபர்கள், இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் வேம்பு தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு தொழிலதிபர் அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காரு. இங்கே ஒரு நம்ம தென்காசி பக்கத்தில் ஒரு கிராமத்தையே வந்து தன்னுடைய அலுவலகமாக மா மாற்றி அங்கே இயங்கிட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, நான் கிராமப்புற பகுதியிலேருந்து நிறைய இன்ஜினியர்கள் கிடைக்க தமிழ்நாட்டில் அவைலபிளாக இருக்காங்க, ஆனால் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா ஹிந்தி தெரிய மாட்டேங்குது. இதனால் உள்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எங்களுடைய ப்ராஜெக்ட்லாம் எடுத்தோம்னா நாங்கள் வந்து தொடர்புக்கு வந்து அது தனியாக ஒரு ஆளை போட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காரு. அது நியாயமான விஷயம் தானே. இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு ப்ரா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வந்து ப்ராஜெக்ட் எடுக்கிறது ஓகே, அப்போ அதுக்கு ஒரு ஆங்கிலம் தேவையாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிநாடுகளுக்கும் தமிழர்கள் போகிறாங்க, அங்கே போய் வேலை பார்க்குறாங்க, அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களோட தொடர்பு கொள்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் உள்நாட்டிலும் இப்போ இந்த மாதிரி ப்ராஜெக்டுகள் வரும்போது அது வடக்கே இருந்து வரும்பொழுது அப்போ ஒரு இந்த ஒரு மொழி என்பது அவசியமான ஒரு விஷயமா தானே இருக்குது.
அங்கே ஹிந்தி தெரியாதவர்கள் இருக்கிறதுனால அவருடைய சமஸ்தானமே ஆடி போச்சுங்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், உனக்கு ஹிந்தி தெரியல, ரொம்ப சிரமப்படுற, உன் கம்பெனியை கொண்டு போய் குஜராத்லேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் வச்சுக்க, போய் மகாராஷ்டிராவில் வச்சுக்க, போய் பீகாரில் வச்சுக்கோ.
இல்லை, அவர் தமிழ் தமிழர்கள் மீது பற்றுனால தான் நான் வந்தேங்க.
தமிழ் நீ தமிழ் பற்றெல்லாம் நீ சொல்லிக் கொடுக்கணும். நீ என்ன தமிழை வச்சா நீ நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற? உனக்கு அங்கே வேலை செய்யக்கூடிய இன்ஜினியர்கள்ல எந்த மொழியில் படித்தவங்க? நீ உன்னுடைய ஆஃபீஸ் இங்கே எடுத்துக்க, சென்னையில் எடுத்துக்கோ, அவ்வளோ பெரிய கார்பரேட் ஆஃபீஸு, உள்ளார போய் பாருங்க எத்தனை பேர். சரி, நீங்கள் எல்லாத்தையுமே ஹிந்திலேயே மாற்றி ஹிந்தியை தாய்மொழியாக படித்த இளைஞர்களுக்கு நீங்கள் வேலை. ஏன்னா ஒன்னோட ஒரு பிஸ்னஸ்மேன் எப்படி பிஸ்னஸ் பண்ணுவான்? பிஸ்னஸுக்கு தான் ஃபஸ்ட்டு கான்சென்ட்ரேட் பண்ணுவான்.
ஆமாம்,
நீ அப்போ வந்து என்ன பண்ணு, எல்லாத்தையுமே ஹிந்திலேயே மாற்றிக்கோ, ரொம்ப சந்தோஷம், நாங்கள் ஒன்றும் கேட்கல. ஹிந்தியில இருந்தே இறக்குமதி அவ்வளோ சிரமம் கூட பட வேண்டாம், கொண்டு போயிடு, நீ உத்தரப்பிரதேசத்துக்கு போயிடு, கொண்டு போய் வச்சுன்னா அமனகுண்டி சாமியார் நேராக குளிச்சுட்டு உன் ஆஃபீஸுக்கு தான் வருவான். அவனை தான் உள்ளார கூப்பிட்டு வச்சு நீ ஆஃபீஸ் நடத்த முடியுமே தவிர இந்த உருட்டெல்லாம் உருட்டக்கூடாது. தமிழ்நா இந்தியாவிலேயே இன்றைக்கு அதிகமான ஐடி தொழில் நிறுவனங்கள் எங்கே வந்து குமிஞ்சிட்டு இருக்குது? முதலீடாளர்கள் எங்கே வந்து குமிகிறாங்க? அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்க பொழுது பன்னெண்டாயிரம் கோடி ரூபா முதலீடு வெளியில போணுச்சு, எல்லா பத்திரிகையும் எழுதுனுச்சு. இன்னைக்கு முதலீட்டாளர்களை ஈர்க்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்துட்டு இருக்கு. அதிகமான தொழில் நிறுவனங்கள் தொடங்கிட்டு இருக்கு, அதிகமான ஸ்டார்ட் அப்ஸ் உருவாகிட்டு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய கல்விக் கொள்கை முறை, இங்க இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, இவர்களுடைய அறிவு திறமை, இதை தான் பயன்படுத்துறாங்க. நீ வந்து ஹிந்தி படிக்கிற எனக்கு ஆள் கிடையாது. நான் ஒரு கம்பெனியில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணுவேன். நாங்கள் என்னுடைய என்னுடைய கிளைண்ட்டுக்காக ரெக்ரூட் பண்ணுறதுக்காக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் பெண்கள் படித்த ஆட்கள் தேவை. நாங்கள் வட மாநிலத்துக்கு தான் போனோம். இப்போ ரெக்ரூட்மெண்ட்டு அங்கே தான் போகுது. போகிறப்ப டெல்லியில் ஆள் கிடைக்கல, மகாராஷ்டிராவில் ஆள் கிடைக்கல, மறுபடி இங்கே சென்னையில் வந்து தான் எடுத்தோம். சென்னையில் வந்து தான், தமிழ்நாட்டில் தான் கிடைக்கிறாங்க. ரிசோர்ஸ் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இன்றைக்கி த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் யாரை ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு இளைஞர்களை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அவங்களுடைய லாங்குவேஜ், நீங்கள் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுடைய லாங்குவேஜ் கூட வெளியே அவங்களுடைய கிளையண்ட்டோட கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கு ஈஸியாக இருக்குது, ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக இருக்குது. அப்படிங்கிறதுனால அவங்க இங்கே வராங்க. ஆனால் மாட்டு சாணியை மூளையில் வச்சவனுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் ஆள் கிடைக்கல, வட மாநிலத்தில் ஆள் கிடைக்குது. அதனால் ரொம்ப தடைப்பட்டு போகுது அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து போகிற போக்கில் வந்து ஒரு கருத்து திணிப்பு செய்கிறது தானே தவிர அதை தாண்டி வேற ஒன்றும் கிடையாது.
திமுக என்பது வரக்கூடிய தேர்தலை முன்வைத்து தான் இந்த பிரச்சனையை கிளப்பி இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கிறாங்களே. ஏன்னா வந்து த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொழி பிரச்சனை என்பது எவ்வளவு உணர்வுகரமானது அப்படின்றத வந்து இன்னைக்கு காங்கிரஸ் வந்து இதை எதுக்கிறத விதி தெரிஞ்சுக்கலாம். எந்த காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் இந்திய திணிப்பேன்னு சொன்னதோ அந்த காங்கிரஸே முடிந்து போன பிரச்சனை, முடித்து வைக்கப்பட்ட பிரச்சனை, இதை மீண்டும் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே காங்கிரஸ் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த தமிழ் மொழி மீதான பிரச்சனை என்பது ரொம்ப விகிராசாரம் தெரியும். ஆனால் திமுக இதை அரசியல் லாபத்துக்காக இப்போ வந்து தேவையில்லாமல் கிளப்புறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர்கள் தரப்புலேருந்து வைக்கிறாங்க.
தமிழ் மொழியை காக்கிறதுல திமுக ஒருபோதும் அரசியல் செய்யாது. அது எங்களுடைய உயிருக்கு மேலே. அதனால் இதற்காக உயிர் துறந்த உலகத்திலேயே ஒரு மொழியை காப்பாற்றுவதற்காக இராணுவம் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு நின்னப்ப கூட சுட்டுட்டு போடா, ஆனால் இந்தி வீழட்டும் தமிழ் வாழட்டும்னு நெஞ்சில் குண்டை வாங்கிட்டு கீழே விழுந்து கருப்புக்கு சிவப்பு கொடியோடு செத்துப்போன தொண்டர்கள் இருந்த நாடு இருக்க, அந்த தியாகிகள் இருக்கக்கூடிய நாடு. ஆக இந்த தமிழ்நாட்டினுடைய மொழி வரலாறு, திராவிட இயக்கம் இதற்காக இழந்துள்ள தலகர்த்தர்கள் இதை பற்றி எதுவுமே தெரியாமல் தற்குறித்தனமாக இப்போ இந்திய திணிக்கணும்னு நினைக்கிற தர்மேந்திர பிரதான் என்ன சொல்கிறாரு? ப ப பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட, தமிழ்நாட்டு கல்விக் கொள்கை சிறப்பாக இருக்குது, தமிழ்நாட்டு கல்விக் கொள்கையை தான் நீங்கள் உலகம் முழுக்க இந்தியா முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இருந்தாலும் நீங்கள் மும்மொழி கொள்கை என்இபியில் கையெழுத்து போடுங்க, அதுக்காக நாங்கள் ஃபண்டு தரோம் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனையை தொடங்குறது யார்? இந்த வரலாறு தெரியாமல் இதே ராஜகோபாலாச்சாரியார் தமிழ்நாட்டில் அவர்களுடைய தாத்தா, இந்த ராஜகோபாலாச்சார் ராஜாஜியினுடைய பேரர்கள் இன்னைக்கும் இங்கே வாலாட்டணும்னு நினைக்கிறாங்க. பெரியாரின் பேரன்கள் இன்னைக்கும் இங்கே இருக்கிறாங்க. தடி கொண்டு அடிப்பாங்க, கண்டிப்பாக அடிப்போம்.
இல்லை, பெரியாரே வந்து எனக்கு மதாபிமானம், தேசாபிமானம், பாசாபிமானம், மொழியை எந்த மொழி மீதான அபிமானம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னவர் தான்.
அதற்கான
அவரை வந்து ஒரு வழிகாட்டியாக கொண்ட ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு இன்றைக்கு ஒரு மொழியை தூக்கி பிடித்து இவர்கள் வந்து ஒரு அரசியல் செய்வது எந்த வகையில் சரி?
அதே பெரியார் தான் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லி முழங்கினாரு. அவரை விட மிகப்பெரிய தமிழ் தேசியவாதி இங்கே எவனும் கிடையாது. அதே பெரியார் தான் முதல் இந்தி திணிப்பு போராட்டத்திற்கு பேரறிஞர் அண்ணாவை படை தளபதியாக தலகர்த்தராக அறிவிக்கிறேன்னு சொல்லி அறிவிச்சாரு. ஆகையினால நீ வந்து மொழியின் வாயிலாக ஒரு பண்பாட்டு திணிப்பு, கலாச்சார படையெடுப்பு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற பொழுது எங்களுக்கு அதற்கு அதற்கு அந்த ஃபார்முலாவை முறியடித்து காட்டினவர், உங்களுடைய சூழ்ச்சியெல்லாம் முறியடித்து காட்டின முதல் ஆள் தந்தை பெரியார். தந்தை பெரியாருக்கு மொழி அபிமானம், தேசாபிமானம், மனிதாபிமானம் தான் முக்கியம். அதற்கு முன்பாக நீ உன்னுடைய பண்பாட்டு கலாச்சார படையெடுப்புக்காக நீ மொழி திணிப்பு, பண்பாட்டு திணிப்பு கொண்டு வர அப்படின்னா அதை முறியடித்து காட்டி வெற்றி பெற்ற பெரியார் தான் எங்களுடைய ஃபார்முலாவாக இங்கே இருக்க முடியும்.
இப்போ அதனொட்டியே இன்னொரு குற்றச்சாட்டு, இப்போ இப்போ நேற்றைக்கு முதலமைச்சருடைய ஒரு அறிவிப்பு கேபினெட் கூட்டம் முடிஞ்சோடனே அறிவிச்சிருந்தார். அதாவது இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனை, ம தொகுதி இந்திய அளவில் வந்து மறுசீரமைப்பு பிரச்சனையில் வந்து இரண்டு முறையை கையாளுறாங்க. ஒன்று தொகுதிகளை அதிகப்படுத்துவது அல்லது இருக்கிற தொகுதிகளை வந்து மக்கள் தொகைக்கு ஏற்ப மாற்றி அமைப்பது அப்படிங்கிறது. இதில் வந்து எந்த வகையில் பார்த்தாலும் தமிழ்நாடு வந்து இழப்பை சந்திக்க போகிறது. தொகுதியை அதிகப்படுத்தினாலும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய தொகுதியில் வந்து இருபத்தி ரெண்டு தொகுதி அதிகமாக வரணும், அதில் பன்னிரெண்டு தான் அவங்க தர, பதினொன்று தான் தர மாதிரி இருக்காங்க. அப்போ வந்து தமிழ்நாடு அதில் பாதிக்கப்பட போகுது. அதே மாதிரி வந்து முப்பத்தொம்போது தொகுதியில் வந்து முப்பத்தி ஒன்றாக மாற்ற போகிறாங்க. இப்போ இரண்டு வகையிலுமே வந்து தமிழ்நாடு பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறத சொல்லி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து அவர் சொல்லி அறிவிச்சிருக்காரு. இப்படியான நிலையில் இதை பற்றி வந்து ஒன்றிய அரசு எந்த விதமான அறிவிப்பும் அறிவிக்கவில்லை, எந்த விதமான முன்னெடுப்பும் செய்யவில்லை. திடீர்னு இவராக வேண்டுமென்றே தமிழ்நாடு அரசு பிரச்சனையை கிளப்புது. இப்படி ஒரு சிந்தனையே வந்து எங்களுக்கு கிடையாது. தேர்தலை முன்வைத்து வேண்டுமென்றே வந்து ஒரு அரசியல் நாடகத்தை திமுக அரங்கேற்றுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே.
அதாவது இந்த பணியை அவர்கள் ஏற்கனவே செஞ்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டீலிமிட்டேஷன் பண்ணணும்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ அதற்கான டிஸ்கஷன் போக ஆரம்பிச்சிடுச்சு. அதற்கான பணிகளை ஒன்றிய அரசு தொடங்கிட்டாங்க. இதற்கு மிக சிறந்த உதாரணம் எது அப்படின்னு சொன்னால் மணிப்பூர். இப்போ மணிப்பூருடைய ரெப்ரசன்டேஷன், எம்பிங்களுடைய ரெப்ரசன்டேஷன் எந்த வகையிலையுமே நாடாளுமன்றத்தில் ஒலிக்காது. இன்றைக்கு ரெண்டு ஆண்டு காலம் மணிப்பூர் பற்றி எரியுது. ஆனாலும் அதை பற்றி ஒன்றிய அரசு கவலைப்படலை. ஆனாலும் மோடி இது வரைக்கும் அங்கே போகலை அப்படின்னு சொன்னால் ஏன் அப்படின்னா அவர்களுடைய ரெப்ரசன்டேஷன் இங்கே தேவையே கிடையாது. அவர்கள் ஏன்னா ஹிந்தி ஹாட்லேண்டில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களினுடைய எம்பி ரெப்ரசன்டேஷன் தான் மெஜாரிட்டி யார் அப்படிங்கிறத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அப்போது அதே நிலையை தான் இன்னைக்கு பாஜக கையில் எடுத்திருக்காங்க. அந்த ஃபார்முலா தான் வகுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, கா அதுவும் அதுலேயும் காலத்துக்கு தகுந்த ஒரு மாற்றம் வேணுமா இல்லையா?
இது
இப்போ அன்னைக்கு வந்து ஒரு அறுபது கோடி ஜனத்தொகை இருந்த நா நாடு இன்னைக்கு நூற்றி நாற்பது கோடி ஜனத்தொகையாக மாறிவிட்டது. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு மாற்றம் கொண்டு வரதானே செய்யணும். இப்போ
அதை தான் பாஜகவும் சொல்லுது. நம்ம என்ன சொல்கிறோம், இதுக்கு வேற மாதிரியான ஃபார்முலாவை நீங்கள் கையாளணுங்கிறோம். ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் தொகை அடிப்படையில் ஒன்றிய அரசு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் குடும்ப கட்டுப்பாடுங்கிற ஒரு திட்டத்தை அறிவித்து அதை முறையாக ப நடைமுறைப்படுத்திய மாநிலங்களில் தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே தந்தை பெரியார் குடும்ப கட்டுப்பாடு பற்றி பேசியிருக்கிறாரு. அப்போ உலக சுகாதார மையமும் ஒன்றிய அரசும் ஒரு குடும்பத்தில் ரெண்டு குழந்தைங்க தான் பெற்றுக்கணும், ஒருத்தர் தான் பெற்றுக்கணும் அப்படிங்கிறப்ப அதை முறையாக கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு அதை நடைமுறைப்படுத்தியிருக்கு. இன்னும் வட மாநிலங்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய சாமியாருங்க எல்லாரும் நிறைய பிள்ளைங்க பெற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி, ஐயோ மா முஸ்லீமோடைய ஜனத்தொகை அதிகமாகுது, மாற்று மதத்தவருடைய ஜனத்தொகை அதிகமாகுது, நம்மளாம் அதிகமான பிள்ளைங்க பெற்றுக்கணும்னு சொல்லி அவர்கள் இன்னும் அதை வந்து முறையாக அங்கே நடைமுறைப்படுத்தவே முடியல. அந்த சிக்கல்கள் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் சொன்னதை நாங்கள் சரியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அதை வச்சே எங்களை முடக்கணும்னு நினைச்சா அது வந்து சரி வராது. இப்போ பாஜகவுடைய நோக்கம் அதுவாக தான் இருக்குது. இவர்கள் உயர்த்தினாலும் சரி, அதே போல் எண்ணிக்கையை குறைத்தாலும் சரி, மெஜாரிட்டிங்கிற முடிவு எது ஹிந்தி ஹாட்லேண்ட் அவங்க அவர்கள் ஆளக்கூடிய, அவர்கள் அதிகமாக ப எந்த மாநிலங்களில் கோல வச்சுட்டு இருக்கிறாங்களோ அவர்களே வெற்றி பெற்றா போதும்.
அதில் வெற்றி பெற்றாலே போதும்.
அப்ப வாழ்நாள் முழுக்க இந்த நாட்டுல பாஜக மட்டும்தான் ஆட்சி செய்யும், பாஜக தான் நிரந்தரமா ஆட்சி செய்யும். அதற்கான சூழ்ச்சியை தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கையில் எடுத்திருக்குது.
ஸோ இதை வந்து ஒரு தமிழ்நாடு மாநிலம் மட்டும் எதிர்த்தால் போதுமா? ஏன்னா பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாடு மாநிலம் மட்டுமே எதிர்த்தும் சட்டங்கள் கொண்டு வந்த காலகட்டம்லாம் நம்ம பார்த்தோம். இந்த குறிப்பாக திமுக மட்டுமே எதிர்த்த, திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமே எதிர்த்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இது வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுக்கக்கூடிய இந்த
இல்லை, இது தமிழ்நாட்டோடு நிற்காது.
ம்
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்தியாவிலேயே வலிமை மிக்க தலைவர்கள்ல முதல் இடத்துல இருந்துட்டு இருக்கிறாரு. இப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணியை முன்னெடுத்ததினுடைய காரணமாக தான் இன்னைக்கு பாஜக அரசு மைனாரிட்டி கவர்மெண்டா உட்கார்ந்துருக்குது. தமிழ்நாடு அரசு எந்தெந்த திட்ட பிரச்சனைகள்லாம் கையில் எடுக்கிறதோ அது அகில இந்திய பிரச்சனைகளாக எல்லா தலைவர்களுக்கும் விழிப்புணர்வு இல்லாத மாநிலங்களில் கூட விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. இப்போ இந்த மும்மொழி கொள்கை எடுத்துக்கங்க, தமிழ்நாட்டை தாண்டி இன்னைக்கு கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, ஒடிசா, வடகிழக்கு மாநிலங்கள், எல்லா மேற்கு வங்காளம், எல்லா இடங்கள்லையும் இன்றைக்கு இது வந்து ஹிந்தி திணிப்பிற்கு எதிராக பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இருந்து நாங்கள் திராவிடர்கள்னு சொல்றாங்க. நாங்களும் திராவிடர்கள் தான், திராவிட பாரம்பரியத்தை சார்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்னென்ன திட்டங்கள் அறிவிக்கிறாரோ அது இன்னைக்கு இந்தியா முழுவதும் போகுது. அப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களினுடைய நடவடிக்கை செயல்பாடுகளை பார்த்து இந்திய அரசியல் இந்திய அரசியல் வந்து செயல்பட்டு இருக்குது. இந்திய அரசியலுடைய திசையை தீர்மானிக்கக்கூடிய தலைவராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறாரு. அதனால் அது இந்தியா, அதை தாண்டி சவுத் இந்தியான்னு மட்டும் நின்றாது, இந்திய அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைத்து இதை வந்து மிக முக்கியமான முடிவுகளை வருங்காலங்களில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எடுப்பார் அப்படிங்கிறத இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
இப்போ கலைஞர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் திமுக தோல்வி. ஆனால் ஒரு ஒரு வலுவான ஒரு எம்எல்ஏக்களை வச்சுருந்தாங்க, கிட்டத்தட்ட எண்பத்தொம்போது எம்எல்ஏக்கள் கையில் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் இடதுசாரிகள் அதில் பங்களிப்பு இல்லைங்கிற ஒரு வருத்தத்தை வந்து ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருந்தார். இது மாதிரியான ஒரு எதிர்கட்சி தேவை, ஒரு அரசியலுக்கு எதிர்கட்சி என்பது மக்களுடைய ஒரு குரலாக ஒலிப்பார்கள் அப்படிங்கிறது தானே ஒரு தேவை. அப்போ அந்த ரோலை அவங்க ப்ளே பண்ணணுமா இல்லையா?
உல இப்படி ஒரு சம்பவம் உலகத்திலே நடந்திருக்காது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் எதிர்கட்சியை பார்த்து எதிர்கட்சி வேலையை தயவு செய்து சரியா பண்ணுங்க, நீங்க சிறந்த எதிர்கட்சியாக இருக்கணும்னு கேட்டுக்கிறாரு. இப்ப கேள்வியும் நானே பதிலும் நானே ஆன்மீகவாதிகள் சொல்ற மாதிரி இன்னைக்கு ஆளும் கட்சியாகவும் திமுக தான் இருக்குது, எதிர்கட்சியாகவும் திமுக தான் இருக்குது. பாஜகவை ஒன்றிய அளவில் எதிர்த்து இன்னைக்கு எதிர்கட்சியாகவும் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாகவும் இருந்துட்டு இருக்குது. அதனால இன்றைக்கு அதிமுக விட்டு கேட்க இருந்தால், ஒருவேளை ஆக்டிவாக இருந்தால் என்னென்ன கேள்விகள் கேட்குமோ, என்னென்ன குறைகளை பற்றி சுட்டி காட்டுமோ, அதை கூட முன்கூட்டியே உணர்ந்து குறைகளே வராத அளவிற்கு இன்னைக்கு இங்கே ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குது. அதனால் தமிழ்நாட்டில் அதிமுக செயல்படாமல் இருக்குது அப்படிங்கிறது ஒரு அவலமான நிலை தான். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே நீங்கள் சிறப்பாக செயல்படுங்க, எதிர்க்கட்சி வேலையை பாருங்க அப்படிங்கிறாங்க. நம்மளும் அரசியல் பேட்டை வேலையை இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுறுத்துவோம், தயவு செய்து நீங்கள் எதிர்க்கட்சி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படிங்கிறத நம்ம உணர்த்துவோம்.
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, த பாஜக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் தேர்தல் வாக்குறுதி போன்ற விஷயங்கள்லாம் அவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு. குறிப்பாக இந்த மக்கள் மருத்துவ அந்த மருந்தகம் திறப்பு விழாவுக்கு பிறகு பாஜக வந்து கடுமையான விமர்சனம் சொல்கிறாங்க. என்னென்னா, இது நான் ஏற்கனவே மோடியின் பேரில் வந்து நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை தான் வந்து நீங்கள் காப்பி அடிக்கிறீங்க அப்படிங்கிறது அண்ணாமலை நேரடியாகவே வந்து இது போன்ற விஷயங்கள்லாம் குற்றச்சாட்டுலாம் வச்சுக்கிட்டு இருந்தார். அது எந்த வகையில் சரியாக இருக்கும்?
உலகத்திலேயே ஒரு தற்குறி அரசியல்வாதி யாருன்னா அண்ணாமலை தான். அதனால் அண்ணாமலை வந்து அண்ணாமலை வந்து மோடியையும் அமித்ஷாவையும் அசிங்கப்படுத்துறதுக்காகவே அவங்க இங்கே வச்சிருக்கிறாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளாரையே கூட்டுறவு மருந்தகம் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுடைய அன்றைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடங்கிட்டார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு தான் மோ மோடி வந்து ஆட்சிக்கு வராரு. அவர் வந்து அங்கே அவருடைய மருந்தகங்கள்லாம் பிரதமர் அந்த மருந்தகங்கள்லாம் திறந்து வைக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து அதனுடைய தொடர்ச்சியாக அப்படின்ட்டு இருக்கோம். அப்போ இந்தியாவிற்கே வழிகாட்டியாக எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு திமுக தான் இருக்குது. திமுக செய்ததை பார்த்து தான் ஒன்றிய அரசு செய்ததை தவிர ஒன்றிய அரசை பார்த்து, ஏன்னா அந்த அளவிற்கு அறிவு பற்றாக்குறை இருக்கக்கூடியவர்கள் நாம கிடையாது. நம்மளை பார்த்து தான் இன்றைக்கி எல்லாமே அவங்க செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் அண்ணாமலைக்கு இந்த வரலாறுலாம் தெரியணும், பாஜகவுக்கு இந்த வரலாறுலாம் தெரியும், த தெரிஞ்சுக்கணும். தான் வந்து ரொம்ப அறிவுபூர்வமாக பேசுகிறோம் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு மகா அடி முட்டாள் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் மணிக்கு ஒரு முறை நிரூபிச்சிட்டு இருக்கிறார் அண்ணாமலை.
உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.